தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு.
அசல் வந்து அகைன் என்னுடைய ஒரு, நான் தமிழில் நான் இசையமைச்ச 50வது படம்.
சுபமா சுபமா சுளுரு சுபமா.
என்னுடைய ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்னென்னா, முதல்ல இந்த சினிமா பாடல் பாடுறதுக்கு என்னெல்லாம் தகுதிகள் வேணும் அப்படிங்கிற நமக்கு அந்த தகுதி இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ
எத்தனை நாள் இந்த ப்ரொஃபஷனில் இருக்கணும், அத்தனை நாள் இதே ஒரு ஃபார்மில், இதே ஒரு இன்ட்ரெஸ்டோட, இதே ஒரு ஃபோக்கஸை நான் இசையமைக்கணுங்கிறத ஆசைப்படுறேன்.
ம்
அவ்வளோதான். That is what.
நிச்சயமாக இருப்பீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. அசல் படத்தில் இப்போ சமீபத்தில்.
அசல் படத்துக்கு முன்னாடி நான் வந்து இது ஒரு சொல்லி ஆகணும். அதுவும் இந்த மனதோடு மனோ,
ஆமாம்
எங்கள் மனதில் எப்பவுமே இருக்கும் ஒரு மனோ.
அண்ணா, thank you so much.
அந்த நீங்கள் வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடினீங்க, அட்டகாசம் படத்தில் அஜித் சாருடைய ஆக்டிங்கில்.
Ajith sir பயங்கர ஹிட்டு song
ஆமாம், அந்த பாட்டு நீங்கள் இப்போ எனக்கு இத்தனை நேரம் நான் உங்களுக்கு எல்லா பாட்டும் நான் பண்ண, நீங்கள் எனக்கு பாடி காணணும்.
அண்ணன். கண்டிப்பாக. தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு.
ராசா எட்டு வச்சா படபடக்கும் போரு, லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு.
தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி. தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு. ராசா எட்டு வச்ச படபடக்கும் ஊரு, லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு. தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி. ஐயோ சூப்பர் song இது. அதாவது இந்த சரணால வெரி பவர்ஃபுல்
ஆமாம், எல்லாமே வந்து அவருடைய அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸுக்கு வந்து இந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இப்படி ஒவ்வொரு டைரக்டர், ஒவ்வொரு கதை, ஒவ்வொரு சுச்சுவேஷன், ஒவ்வொரு படத்துக்கு இப்படி மாறி மாறி ஒரு நல்ல ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஜேர்னி என்னோட என்னை பொறுத்த வரைக்கும்.
ஸ்க்ரீனில் பயம் ஒவ்வொரு ஸ்டைலு. ஆமாண்ணா, ரீசெண்ட்டு படம் வந்து அசல். அது அதில் ஆஸ் யூஷுவல் எல்லா சாங்கும் சூப்பர் ஹிட்டு. அந்த எஸ்பெஷல்லி நீங்கள் பாடிய ஒரு பாடல் அது.
ஆமாம், அசல் வந்து அகைன் என்னுடைய ஒரு, நான் தமிழில் நான் இசையமைச்ச 50வது படம்.
வாவ், Congratulation.
அது ஒரு milestone. Thank you so much. So அந்த ஒரு படத்தில் அகைன் முக்கியமான படம் Sivaji films productions and Ajith இப்படி எல்லாருமே ஒரு அகைன் சரணோட சேர்ந்து 10வது படம்.
எல்லாம்
அப்புறம் இப்படி எல்லாமே ஒரு பெரிய மைல் ஸ்டோன் அந்த மாதிரி ஒரு அப்போது அதில் வந்து இதுலையுமே எல்லா விதமான பாட்டும் பண்ணோம் நாங்கள்.
ஆமாம், மைல் ஸ்டோன்ஸ் எல்லாம்.
ஸோ இதில் வந்து ஒரே ஒரு பேக்ரவுண்ட் song நான் வந்து ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி ஆகிட்டேன் இப்போ. அதாவது இந்த தத்துவ பாடல்லாம் வந்து நான் தான் பாடணுங்கிற மாதிரி. இதில் ஒரு ரொம்ப ஒரு ஃபாதர், அதாவது அம்மா பையன் ரிலேஷனுக்கு, அக்கா பிரதர்ஸுக்கு எல்லாம் அண்ணன் தங்கச்சிக்கு பாட்டு இருக்குது, அம்மா பையனுக்கு இருக்குது.
ஆனா ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அப்பா பையனுக்கு வந்து அதிகமாக கிடையாது பாட்டு.
ஆமாம், கரெக்ட்.
அப்போது இந்த படத்தில் ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
இந்த ஒரு பாட்டு அப்போ வந்து இப்போ என்னென்னா இந்த ப்ரொடக்ஷன் வந்து சிவாஜி ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்.
ஆமாம், சிவாஜி அப்பா.
ஸோ ஆமாம், அதாவது சிவாஜி அதாவது சன்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பிரபு சாரும் ராம்குமார் சாரும். ஸோ அந்த அவருக்கு ஒரு அவரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு செய்யணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து, அதாவது அந்த அவருடைய அந்த இன்டெலிஜென்ஸ் எப்படி தெரியுதுன்னா, ரொம்ப சுற்றி சுற்றிலாம் வராது.
ஆஹா, ஆமாம்,
சிங்கம் என்றால் எம் தந்தை தான், சிங்கம் மாதிரி இருப்பார் எங்கள் அப்பா.
ஆஹா,
அதே மாதிரி செல்லம் என்றால் எம் ரொம்ப பாசமாகவும் செல்லம் ஒரே லைனில் அல்டிமேட் ஒரு டெஃபினிஷன் ஆஃப் ஒரு சிங்கம் மாதிரி இருக்குன்னா யாருன்னா எங்கள் அவங்க அப்பா தான்.
அப்பா
செல்லமாக இருக்குது அது. அப்போ அந்த பாட்டை பாருங்கள். சிங்கம் என்றால் எம் தந்தை தான். அதாவது ஒரு 4 வரியிலேயே அந்த முழுசாக சொல்லிவிட்டார். அந்த அளவு வந்து
மொத்தம் மேட்டரெல்லாம் போய் எதுக்கு சுற்றி சுற்றி வளைச்சு ஒரு ஃபுல் song சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அந்த மாதிரி ஒரு அந்த அருமையான வரிகள், அந்த சுச்சுவேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
சுச்சுவேஷன் அமைஞ்சது.
ஆமாம், இது ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்ன சொல்கிறது ஜேர்னி.
ஆமாம்,
வேறு ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸில் ஒரு படத்தில் இப்படி ஒரு சேலஞ்ச் மாதிரி தான்.
எவ்வளோ yeah every day every every day every hour.
இன்றைக்கி every day is a challenge. எனக்கு நான் Every hour எனக்கு நான் வந்து ஒரு பழைய பாட்டு ஒரு ஓ போடு மாதிரி இன்னொரு பாட்டு பாட முடியாது. அதே மாதிரி பண்ணால் அது காப்பி சொல்லுவேன், இல்லை இந்த மாதிரி பாட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ எவ்ரிடே நம்ம திங்க் பண்ணி பண்ணி நம்ம
இவங்க எல்லாம் அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு லிரிக்கும் ஒவ்வொரு டியூனும் நீங்கள் ரீகால் பண்ணுறது அவங்க பார்க்குறாங்க. Because அது நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மறந்துடணும். மறந்தால் தான் புதுசாக ஏதாவது க்ரியேஷன், க்ரியேட்டிவிட்டி,
நிச்சயமாக அது ஒரு சரியான விஷயம் சொல்லிங்க. கரெக்ட், நல்ல விஷயம் சொல்லிங்க. நம்ம போய்கிட்டே இருக்கணும். அதாவது பழசை வந்து நான் இது செஞ்சேன் அதை செஞ்சதெல்லாம் வந்து தேவையில்லை. இப்போ என்ன செய்ய போகிறோம், இனிமேல் என்ன செய்ய போகிறோம், அதில் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
அவ்வளோதான்.
தவிர பழசை பற்றி of course it's a good thing we have done, but
S, அதே நினச்சிட்டு இருந்தா அப்படி.
நிச்சயமாக. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு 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 ஜேர்னி இது, மியூசிக்கல் ஜேர்னி.
அதாவது manathodu mano இந்த நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான ஒரு இன்னொரு செக்மெண்ட் ஒன்று புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்கன்னு. அதாவது சின்ன வயசுலேருந்து பாடல் பாடக்கூடிய திறமை இருந்து அவர்களுடைய அந்த ஆசை தீராத சில கேரக்டர்ஸ் எல்லாம் அற்புதமாக பாடக்கூடிய ஆளுங்கள் எல்லாம் இருக்காங்க. அதாவது டீச்சராகவோ ஐஏஎஸ்ஸாவோ ஏதோ ஒரு ஜாபுக்கு வேறு ஒரு தொழிலுக்கு போயிட்டு.
வேற ஒரு தொழில் தான். இந்த விஷயத்தில் நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் எனக்கு.
சரிங்க.
இது வந்து இது ஒரு ஒரு மீடியமில், இப்போ ஒரு டிவி மீடியமில் நம்ம சொல்கிறோம், உலகத்துக்கே சொல்கிறோம்.
ஆமாம்,
பொதுவாக இந்த மாதிரி எல்லா யாருக்கெல்லாம் பாட ஆசை இருக்கோ இல்லை தகுதி இருக்குன்னு தெரிஞ்சுதோ, என்னுடைய ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்னென்னா, முதல்ல இந்த சினிமா பாடல் பாடுறதுக்கு என்னெல்லாம் தகுதிகள் வேணும் அப்படிங்கிற நமக்கு அந்த தகுதி இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
யா, எஸ், ஆ, எஸ்,
அது தெரிஞ்சு நிறைய பேருக்கு தகுதி இருக்குது, நல்லா பாடுறாங்க.
யா,
ஆனால் அவங்க என்ன ஒரு என்னோட குறைன்னா, அவங்க யாருமே எங்களை வந்து பார்க்குறதே கிடையாது.
ஒரு ட்ரை பண்ணலை அவங்க.
How to அப்ரோச்ன்றது கொஞ்சம் கஷ்டம்.
அது வந்து அது ஒரு கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான்.
அது கொஞ்சம்
இருந்தாலும் அவங்க அந்த முயற்சி செய்யணும்.
முயற்சி செய்யணும், வந்து சந்திக்கிறதுல.
ஆமாம், அந்த முயற்சி வந்து அவங்க வந்து music டைரக்டர், ஏன்னா எப்படி இருந்தாலும் music டைரக்டர் தான் பாட்டு கொடுக்கணும், நீங்கள் வேறு வழியே கிடையாது.
ஆமாம், வேறு வழி இல்லை.
ஸோ அதை வந்து இப்படி ஒரு மேபி ஒன்ஸ் பார்க்காம இருக்கலாம், ரெண்டு தடவை பார்க்காம இருக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் அவங்க வந்து எல்லா music டைரக்டரை பார்த்தா, அதாவது நாங்களே வந்து ஓ இவர் நல்லா பாடிருக்காரு அப்படின்னு கொடுக்குறதுலாம் வாய்ப்பு குறைவு தான். எனக்கு நமக்கு டைம் இல்லை, அதுக்கு வந்து அதுக்கு நேரம் இல்லை.
எஸ், அந்த சந்திக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் முயற்சி எடுக்கணும்.
அதனால அவங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தால் எல்லாருமே நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இன்றைக்கி வரப்போகிற கெஸ்ட் வந்து அவர் வந்து ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய ஒர்க் பண்ணி இப்போது ஓய்வு எடுக்கிற நேரம், ரிட்டையர்டு. பட் இசை வந்து அவரை ரிட்டையர்ட் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இதில் அவர் ஆரம்பித்தார் இசை பயணம். எகைன் வெங்கட்ராமன் அவர்களுடைய பெயர்.
நிச்சயமாக.
ப்ளீஸ் welcome sir Venkatraman அவர்களே.
जाने कहाँ गए वो दिन।
Extraordinary, fantastic Venkatraman sir,
Very nice, very nice,
Very much sir, thank you.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தித்தது. ரொம்ப அருமையாக பாடினீங்க சார்.
very nice.
அவர் வந்து ரெகுலர் ப்ராக்டிஸில் இருக்காரா அதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. ஒரு வாட்டி ஆர்கெஸ்ட்ரா கேட்ட உடனே அந்த மைக் சென்ஸ் கூட அவர் ரெகுலர் சிங்கராக கச்சேரி பாடகராக இருந்தால் அது எப்படி பிடிக்கணும் கரெக்டாக அவருடைய
ரொம்ப அருமையாக பாடினார். அதுவும் அந்த அந்த ஒரிஜினல் song உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும்.
ஹார்ட் டச்சிங்க. ஆமாண்ணா,
அது அதே மாதிரி இருந்ததில் இன்னொரு பேர் சிறப்பாக இருந்தது.
ஐயோ
ரொம்ப நல்லா, வெரி நைஸ்.
ரொம்ப நல்ல.
பொதுவாக அதாவது நான் அந்த ஒரு இந்த music டைரக்டர் வந்து இப்போ எங்களுடைய வேலை வந்து எப்படின்னா, உங்களுக்கு தெரியும், முதல்ல டியூன் பண்ணுவோம், அப்புறம் அதுக்கு வேண்டிய சிங்கர்.
ஆண்ணா, ஆமாம் ஆமாம்,
இது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு சக்ஸஸ் பாட்டுக்கு என்னென்னா, அந்த கரெக்டாக அந்த சிங்கரை சூஸ் பண்ணணும்.
சூஸ் பண்ணுறது கரெக்ட்.
ஆமாம், அதாவது அது இம்பார்ட்டன்ட்.
அது ஒரு இம்பார்ட்டண்ட் திங்கு. ம்,
அப்போது அதில் வந்து நம்ம இந்தியாவில் வந்து அதுக்கு டேலண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. ஃபாஸ்ட் நம்பர்னா வேரியஸ் ஃபாஸ்ட் நம்பர்னால் அப்படி, ஸ்லோனா இவங்க, ரேஞ்சுனா மேலே கீழே எல்லாத்துக்கும்.
வேரியஸ்,
அதாவது முந்திய எஸ்பெஷலி கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தது. இப்போது கொஞ்சம் அது வந்து இப்போது கொஞ்சம் அந்த செலெக்ஷன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எனக்கு எல்லா பாட்டுமே வந்து டான்ஸ் பேஸ்டாக இருக்கிறதுனால, ரிதம் பேஸ் இருக்கிறதுனால.
ஆமாம், டான்ஸ் பேஸ்டாக இருக்குது.
மற்றபடி இந்த மாதிரி ஒரு கருத்துள்ள பாடல்களுக்கு வந்து அந்தந்த வாய்ஸ் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணுறதுங்கிறது music டைரக்டரோட முக்கியமான ஒரு
பட் இந்த மாதிரி இதுக்கு டெஃபினட்டாக என்றைக்குமே அங்கே ஒரு பிளேஸ் இருந்துகிட்டே இருக்குண்ணே. அதாவது நீங்கள் இப்போது செஞ்சால் கூட ஒவ்வொரு பூக்களுமே இன்றைக்கி சொல்லாத ஒரு கச்சேரி மேடை கிடையாது, சொல்லாத ஒரு ஃபேமிலி கிடையாது.
நிச்சயமாக. ஆமாம், நிச்சயமாக.
அதுக்கு
நான் இப்போ இந்த அசல் படத்துலேயே வந்து இப்போ என்னுடைய சிங்கம் என்றால் எம் தந்தை தான் பாட்டு வந்து எவ்வளவு பாருங்கள். அதாவது இப்போது 2010 வந்து அந்த அந்த மெலடி வந்து நல்லாயிருக்கு. ஸோ நிச்சயமாக மெலடிக்கு நிச்சயமாக ஒரு என்றைக்குமே லைஃப் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவது சுப்பம்மா எந்த படத்தில்
ஆச்சு. சுப்பம்மா வந்து ஆப்பிள் பெண், ரோஜா கூட்டம் தான்.
அது ஐயோ என்ன மால்குடி சுபாவுக்கு ரீல் லைஃப் ரீஎன்ட்ரி. அது மாணிக்க விநாயகம் அவர்களுக்கு பெரிய ஹிட்டு.
நிச்சயமாக எல்லாரும்
அவங்க அது ஒரு டிஃப்ரெண்ட்டு டைப் ஆஃப் song. அது அது ஒரு பல்லவி கேட்போன்னு.
நிச்சயமாக.
சுபமாய் சுபமா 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 சுபமா
அம்மா சு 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 சுப்பம்மா சு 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 சுப்பம்மா சுப்பம்மா
சுபமா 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 சுளுரு சுபமா நீ செப்பம்மா செப்பம்மா ஒரு நல்வாக்கு செப்பம்மா. ஆணிடம் பொண்ணுக்கு என்ன பிடிக்கும் அது அச்சமடம் நாணம் விட்டு சொல்லி காட்டம்மா.
பூக்களை திறக்கின்ற முத்தம் பிடிக்குமா, இல்ல பூங்கொடி சாய்க்கின்ற யுத்தம் பிடிக்குமா? காதல் பண்ண பிடிக்குமா, இல்ல கண்ணோ தின்ன பிடிக்குமா?
பப்பர பப்பரப்பா பர பப்பர பப்பரப்பா டட்டன டட்டன.
சுபமா சுபமா சுளுரு சுபமா நீ செப்பம்மா செப்பம்மா ஒரு நல்வாக்கு செப்பம்மா.
அங்கேருந்து மேஜருக்கு போயிடுவீங்க. ஐயோ,
அந்த பொதுவாக எல்லா பாட்டுலேயுமே இந்த மாதிரி ஒரு
வெரைட்டிஸ் கான்ட்ராஸ்ட்.
கான்ட்ராஸ்ட் இருக்கணும். அதாவது ஒரு வரிக்கு அடுத்த வரி கான்ட்ராஸ்ட் தான் வந்து ஹிட் ஆகும்.
ஆமாம் ஆமாம். உங்களுடைய இசை பயணம் எவ்வளவோ வெற்றிகள் பண்ணிகிட்டே இருக்கீங்க, வெற்றிகள் அடைஞ்சிங்க, இன்னும் அடைய போகிறீங்க. இதில் வந்து வேறு ஏதாவது ஆசைகள் இன்னும் மனசுக்குள்ளே இருக்கா? மனம் விட்டு பேசுவது தான் மனதோடு மனம்.
மனதோடு மனம் நல்ல ஒரு சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆமாம்,
இசை என்னை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு இசையமைப்பாளர் ஆகணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
இறைவன் அது கொடுத்தாச்சு, அதை பயன்படுத்திட்டீங்க நீங்கள்.
அதை வந்து கொடுத்தாரு. இப்போ ஒரே என்னுடைய ஒரு சோக்கால்டு இதுன்னா, இதை வந்து நான் எத்தனை நாள் இந்த ப்ரொஃபஷனில் இருக்கேனோ அத்தனை நாள் இதே ஒரு ஃபார்மில், இதே ஒரு இன்ட்ரெஸ்டோட, இதே ஒரு ஃபோக்கஸை நான் இசையமைக்கணுங்கிறத ஆசைப்படுறேன்.
ம்,
அவ்வளோதான். That is what
நிச்சயமாக இருப்பீங்க, அதில் சந்தேகமே கிடையாது.
இதில் தான் என்னுடைய, ஏன்னா காலத்தில் வந்து நம்ம ஆரம்ப காலத்தை உங்களுக்கே தெரியும், ஹார்மோனியம் வச்சு நம்ம கம்போஸ் பண்ணுவோம்.
ஆமாண்ணா,
அப்புறம் அதே வந்து ஒரு செஷன் ஒரு மியூசிஷியன்ஸோட கம்போஸ் பண்ணுவோம். அப்புறம் கீபோர்ட்ஸில் வந்து அப்புறம் சீக்வன்ஸ் பண்ணோம்.
இப்போ நீங்கள் தான் பண்ணுறீங்க everything you are doing.
ஆமாம் ஆமாம், இப்போ இல்லை, அதான் இல்லை, கீபோர்ட்ஸ் வச்சுருந்தோம். அப்புறம் அதுக்கு எக்ஸ்டர்னல் சீக்வன்ஸ் இருந்துச்சு.
ஆமாம்,
அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்டு ப்ரோக்ராம் பண்ணுறோம். ரெக்கார்டிங் வந்து மேக்னெட்டிக் மீடியமில் பண்ணுவோம். அப்புறம் இப்படி வெவ்வேறு மீடியமில் பண்ணுவோம். இப்போ hard disk recording technology also அது வந்து மாறிட்டே வருது, டெவலப் ஆகிட்டு இருக்குது.
எவ்ரி டே டெவலப் ஆகிட்டே இருக்கு.
இப்போ இருக்கிற டெக்னாலஜி வந்து ரொம்ப பயங்கரமான, அதாவது ஸ்ருதி சரியாக பாடலைன்னா ஸ்ருதி சேர்க்கலாம், ஹார்மோனைஸ் பண்ணலாம், இதெல்லாமும் பண்ணலாம்.
வசதியாக. எஸ்,
அதான் சரியாக தாளத்தில் பண்ணால் எடிட்
வேலைக்கு போகும்போது ஒரு லைன் பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் வந்தாலும் கூட சேர்க்கலாம்.
சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி. பட் அல்டிமேட்லி இதில் வந்து அதில் இந்த பேஸ் திங் is உங்களுடைய கம்போசிஷன், உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, ஜீவன்.
ஜீவன்.
அதை வந்து என்றைக்குமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், அதுக்கு உழைக்கணும். நாங்கள் அந்த ஃபோக்கஸ் இருந்தால் தான் அது செய்ய முடியும்.
100%.
இல்லைன்னா வந்து சும்மா இதை கட் பண்ணி அப்படி கட்டிங் பேஸ்டிங் மாதிரி ஆகிடும் பாட்டு.
100%.
ஆமாம், அதை அந்த ஒரு வாய்ப்புக்கு வந்து நான் என்னுடைய ஆசை என்னென்னா, இதே மாதிரி எனக்கு இந்த இத்தனை வருஷங்களில் வந்து சக்ஸஸ் கிடச்சிருக்கு, it should continue.
வரப்போகிற வருஷங்களும்.
அதுக்கு நான் I should work, God willing, people willing, நிச்சயமாக நான் அதை செய்வேன்னு நினைக்கிறேன்.